செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எடப்பாடி பழனிசாமி தலையில் இடியை இறக்கிய உயர்நீதிமன்ற தீர்ப்பு, குஷியில் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள். எந்த தீர்ப்புல எடப்பாடி பழனிசாமிக்கு இடியை இறக்கி இருக்கிறது இந்த உயர்நீதிமன்றம்? பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் குஷியா இருக்கிறாங்களே, ஏன் குஷியா இருக்கிறாங்க? இந்த தீர்ப்புக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிகழப்போகுது, அதிமுகவுக்கு என்ன நிகழப்போகுது, பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயமெல்லாம் விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த வழக்கை தொடுத்த முதன்மையானவர்கள்ல பெங்களூர் புகழேந்தி அவர்களும் ஒருத்தர். அவர் என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
மிக மகிழ்ச்சியான தருணம். தடை தடை தடையை நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார் நீதிபதி. இரட்டை இலை முடக்க வேண்டும் என்ற வழக்கில் தடை ஆணை நீக்கப்பட்டிருக்கிறது. மாபெரும் வெற்றியை நாங்கள் பெறுவோம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தர்மம் தன் வாழுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்பது இன்றைக்கு நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது.
வெற்றி கிடைத்து விட்டது அப்படிங்கிறாரு. ஆனா எந்த வழக்குல அதை முதல்ல பார்க்கணும். ஏன்னா அதிமுக மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த வழக்குல இந்த தீர்ப்பு அப்படின்னு பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். சூரியமூர்த்தி சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவரு அதிமுகவில் இப்ப இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் ஒன்று சேர்ந்து அவரை கட்சி விட்டே நீக்கி போட்டாங்க. ஆனா இப்படி கட்சி விட்டு நீக்கின பிறகு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து சேலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலே போட்டியிட்டார். ஒரு இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஒருத்தர் போட்டி போறாருன்னா அவர் கட்சிக்குள்ள இருந்தாருன்னு அர்த்தமா? கட்சியினுடைய சின்னத்தை எதிர்த்து சுயேட்சை சின்னத்துல ஒருத்தர் போட்டி போட்டாருன்னா அவர் கட்சியில் இருப்பதாக அர்த்தமா? ஆனா இந்த சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு தூண்டுதல் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதிமுக எதிராக தேர்தல் ஆணையத்துல போய் ஒரு புகார் அளிக்கிறாரு. நீதிமன்றத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா புகார் தருகின்றார். இதை தொடர்ந்து பெங்களூர் புகழேந்தி அவர்கள் போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு அளிக்கிறாரு. அதனை தொடர்ந்து ராம்குமார் ஆதித்தன், அதனை தொடர்ந்து நம்முடைய ரவீந்திரநாத் பன்னீர்செல்வத்துடைய மகன், பிறகு பன்னீர்செல்வம், இப்படி வரிசையாக தேர்தல் ஆணையத்துல போயிட்டு புகார் அளிக்கின்றார்கள். என்ன புகார் அளிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுகவினுடைய முதன்மையான வழக்கானது சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்குல என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு தெரியல. உயர் நீதிமன்றமா இருக்கலாம், உச்ச நீதிமன்றமா இருக்கலாம், எல்லா நீதிமன்றங்களும் வந்து முதன்மையான வழக்குல என்ன தீர்ப்பு இருக்குதோ அதுதான்பா, யார் யாரெல்லாம் வழக்கு தொடுத்தீங்களோ அவங்களுக்கான நிவாரணம், அதனால பிரதான வழக்குல போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்படி எல்லாருமே பிரதான வழக்கை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு ரெட்டலை கொடுத்துட்டீங்களே, அவரை பொதுச் செயலாளராக அங்கீகாரம் செய்து விட்டீர்களே, அப்போ பிரதான வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்க ரெட்டலையும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஏற்கனீங்க பாத்தீங்களா, அதை நீக்கியும் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் அளிச்சாங்க. ஆனா தேர்தல் ஆணையமானது இந்த விஷயத்தை காதுலயே போட்டுக்கல.
அதனால பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் புகார் அளிச்சாங்களோ அவங்ககிட்டலாம் காசு கொடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. டெல்லி உயர்நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. என்ன தீர்ப்பை வழங்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏங்க எவ்வளவோ பேர் வந்து அதிமுக தொடர்பாக புகார் மனு அளிச்சிருக்கின்ற போது அந்த மனு மீதெல்லாம் ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால ரெட்டலை தொடர்பாக அதிமுக தொடர்பாக நீங்க குறிப்பிட்ட தேதிக்குள்ள என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்றத நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு உத்தரவிடுகிறது. தேர்தல் ஆணையமும் போய் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க எல்லார்கிட்டையும் கருத்து கேட்டு இந்த தேதிக்குள்ள நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி நேரா சென்னை உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு தடை வாங்கி விடுகின்றார். பிறகு இந்த புகழேந்தி அவர்களும் சூரியமூர்த்தி அவர்களும் போயிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் புகார் மனு அளிக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாம தடை வாங்கியிருக்கிறாரு, தேர்தல் ஆணையமானது நாங்க அலசி ஆராய்ந்து முடிவை அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்பாகவே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தடை வாங்கிட்டாரு. என்ன பண்ணிருக்கணும்? தேர்தல் ஆணையமானது எல்லாரையும் விசாரித்து விட்டு ஒரு முடிவை அறிவிச்சிருக்கணும். அப்படி முடிவை அறிவித்து விட்ட பிறகு அந்த முடிவுக்கு எதிராக நீங்க நீதிமன்றம் போயிருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த முடிவு வெளியாவதுக்கு முன்பாகவே வந்து தடை வாங்கிட்டாரு. அதனால தேர்தல் ஆணையமானது என்ன முடிவு அறிவிக்குது அப்படின்றது நாங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமி வாங்கியிருக்க தடையை உடைக்கணும், எங்க கிட்ட கருத்து கேட்கணும், அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும் அப்படின்னு பெங்களூர் புகழேந்தி அவர்கள் போயிட்டு மீண்டும் மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவை எடுத்து விசாரித்த பிறகுதான் இன்னைக்கு தீர்ப்பானது வெளியாயிருக்கிறது. அந்த தீர்ப்புல சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தடை கேட்டார் இல்லையா, அந்த தடை கேட்ட மனுவை ரத்து பண்ணிட்டு யாரெல்லாம் புகார் அளிச்சிருக்காங்களோ அந்த புகாரின் அடிப்படையில தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருந்தால் அதிமுக உட்கட்சி விவகாரங்களை விசாரித்து எடப்பாடி கிட்ட ரெட்டலை இருக்கலாமா இருக்கக்கூடாதா என்று முடிவெடுங்க என்று அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருக்குது. இந்த தீர்ப்பு தான் எங்களுக்கான வெற்றி என்று பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் குஷியா இருக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கே ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்ன சந்தேகம் இருக்கிறது? அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாமா, அதற்கான அதிகாரம் இருக்குதா அப்படின்னு உயர் நீதிமன்றத்துக்கே டவுட் வந்திருக்குது. அதனால தான் இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு யாரெல்லாம் தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்களோ அவங்களை தீர்ப்பு வழங்குகின்ற போது தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருந்தால் அதிமுக உட்கட்சி விவகாரங்களை விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. தேர்தல் ஆணையமானது பல முறை அதிமுக வழக்கிலேயே சொல்லிடுச்சு. தேர்தல் ஆணையத்துக்கு ரெண்டே ரெண்டு அதிகாரம் தான் இருக்குது. ஒன்று, சங்கங்கள் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சங்கத்தையோ ஒரு கட்சியோ கொடுக்கின்ற தரவுகளின் அடிப்படையில் பதிவு செய்து கொள்ளலாம், சங்கம் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சர்டிபிகேட்டு வழங்கலாம். இரண்டாவது, மக்களிடையே நின்று வாக்குகளை பெற்று எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வந்தால் அது தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்று சொல்லலாம். அதற்கென்று நிரந்தரமான ஒரு சின்னத்தை ஒதுக்கலாம். அதோடு போச்சுன்னா ஒரு கட்சி இரண்டாக உடைந்து விட்டால் தேர்தல் ஆணையத்தில் போய் யாரு ஆதாரங்களை கொடுத்து யார் பக்கம் செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாங்களோ அது நீதிமன்றம் போய் நிரூபிக்கலாம், அல்லது சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிரூபிக்கலாம். இப்படி ஆதாரங்களின் அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிட்டாங்கன்னா தருகின்றவருடைய ஆதாரத்தை பரிசோதித்து விட்டு யாருக்கு கட்சி யாருக்கு சின்னம் என்று ஒதுக்கலாம். ஆனால் எப்படி சண்டை வந்தது, ரெண்டாவது எதனால சண்டை வந்தது, சரி கட்சியில் எத்தனை வருஷங்கிறாரு, இவர் கட்சிக்காக என்ன உழைச்சாரு, இவருக்கு பின்னாடியே ஆதரவாளர் இருக்கின்றார்களே, எத்தனை நாளாக ஆதரவாளர் இருக்காங்க, கட்சியில் இருக்காரா இல்லையா, இப்படியெல்லாம் பார்க்கறது கிடையாது. மெஜாரிட்டி யார் பக்கம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே சின்னத்தையும் கட்சியும் ஒப்படைக்கிறது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை. மற்றபடி கட்சிக்குள்ளே இருக்கிறோமா இல்லையா, கட்சிக்கும் எனக்கும் என்ன உரிமை, இவற்றை பற்றியெல்லாம் ஒரு ஆள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உரிமையல் நீதிமன்றத்தை நாடணும். அப்படி இல்லை நீதிமன்றத்தை நாட வேண்டும். அங்கே தான் அதிகாரம் இருக்குது. அதனால தேர்தல் ஆணையத்தினுடைய விதியின்படி இல்லை இன்னொரு விதி இருபத்தி ஒன்பதின் படி ஒரு சங்கத்தை தேர்தல் ஆணையம் பதிவு செய்து கொள்ளலாம், இல்லை கொடுக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் சின்னங்கள் ஒதுக்கலாம், கட்சி பெயரை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யலாம். அவ்வளோதானே கண்டி ஒரு உட்கட்சிக்குள்ள நடக்கின்ற விஷயத்தை வந்து எந்த ஒரு தேர்தல் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்க முடியாது, அதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையமே சொல்லியிருப்பதனால இன்னைக்கு வந்திருக்கின்ற தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெற்றி. ஏன்னா அவங்க தெளிவாகவே சொன்னாங்க நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, சூரியமூர்த்தி என்கின்றவர் கட்சியிலே கிடையாது, கட்சியிலே இல்லாதவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டலையை முடக்கணும், கட்சியை எடப்பாடி கையில் இருந்து பறித்து அதையும் முடக்கி வைக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு அவருக்கு உரிமையே கிடையாது, ரைட்ஸே கிடையாது. அது மட்டும் கிடையாது, சூரியமூர்த்தி வழக்கில் தான் வந்து தேர்தல் ஆணையமானது சூரியமூர்த்தி வழங்கியிருக்கக்கூடிய மனு ஏற்புடையதா இல்லையா அப்படின்னு நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சூரியமூர்த்திக்கு பின்னாடியே வந்து பன்னீர்செல்வமும் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் வரிசையாக வந்து நிற்கிறாங்க. அவங்க வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குக்கோ இல்லை தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்ட புகார் மனுக்கோ ஏற்புடையது கிடையாது. அவங்க வழக்கெல்லாம் தனித்தனியே. ஆனால் இப்போ சூரியமூர்த்தியுடன் வந்து இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இருக்காங்களே, ஒன்னா சேர்ந்தவங்களும் கட்சியில் கிடையாது, சூரியமூர்த்தியும் கட்சியில் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதிமுகவில் தொடர்ச்சியாக குழப்பம் விளைவிக்கும் விதமாகத்தான் இவங்க எல்லா வழக்கும் தொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்சி எப்படி வழிநடத்தி போகணும் என்பதை பற்றி நீதிமன்றம் எப்போதும் கண்காணிக்க முடியுமா, இல்லை வழிகாட்ட முடியுமா? அதனால நீதிமன்றமும் ஒரு கட்சியை வழிநடத்தி போக முடியாது. சூரியமூர்த்தி அவர்கள் கட்சியிலே இல்லை, அதனால அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதனால தான் நம்முடைய உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு டவுட்டு, தேர்தல் ஆணையத்துக்கு உட்கட்சி பிரச்சனை விசாரிப்பதற்கு அதிகாரம் இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான அதிகாரம் கிடையாது. அதனால தேர்தல் ஆணையமானது இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பன்னீர்செல்வம் மற்றும் புகழேந்தி மற்றும் ராம்குமார் ஆதித்தன், சூரியமூர்த்தி, ரவீந்திரநாத் இவங்களுடைய மனுவை ஏற்று உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்குதா? ஏப்பா, கடந்த காலங்களில் தெளிவாக சொல்லிட்டோம், உட்கட்சி பிரச்சனையை நாங்கள் விசாரிப்பது கிடையாது, அதுக்கான அதிகாரம் இல்லை என்று நீதிமன்றத்திலேயோ இல்லை இவங்கிட்டயோ தெரிவிக்குதா என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஒருவேளை எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு களத்தில் இறங்கினா எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு தடை வாங்கிக்குவார். அதனால் இல்லாத அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கையில் எடுத்து விசாரிக்க ஆரம்பித்தால் அதுக்கு கொட்டு தான் விழும். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி தடை வாங்கி வச்சிருந்தார் இல்லையா, அதிமுக தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அந்த தடையை விலக்க கோரி நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மனு தாக்கல் பண்ணலை. அந்த தடைக்கு எதிராக பெங்களூர் புகழேந்தி அவர்கள் தான் போயிருக்கின்றார். அதனால இது உட்கட்சி பிரச்சனை, இதுல போய் நாம ஏன் தடையை விலக்க சொல்லி மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது விலகி நிற்குது. ஆனா புகழேந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா உட்கட்சி பிரச்சனை விசாரிக்கலாமா விசாரிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு, இப்ப நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கு அதிகாரம் இருக்கா இல்லை என்று கேட்கின்ற போது எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து சொல்றதுனால தான் இன்னைக்கு அந்த வழக்கிலிருந்து தடையை விலக்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையமானது உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கலாம், அப்புறம் என்னத்துக்கு எனக்கு ரெட்டலை கொடு, என்னை பொதுச் செயலாளராக அங்கீகாரம் பண்ணுன்னு ஏன் போயிட்டு நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிடுறீங்க? அதுக்கு அதிகாரம் இருக்குது இல்லையா? உன் கட்சி யார்கிட்ட இருக்கணும் என்பதை முடிவு செய்வது தேர்தல் ஆணையம் தானே. அப்போது உட்கட்சியினுடைய விஷயங்களை தேர்தல் ஆணையம் கண்காணிக்காம விசாரிக்காம நீ கொடுக்குற ஆதாரத்தை கண்மூடித்தனமாக அங்கீகாரம் பண்ணிட்டு நீ தான் பொதுச் செயலாளர், நீ ரெட்டலை வச்சுக்கோ அப்படின்னு சும்மா போயிடுவாங்களே என்ன? நீ கொடுக்கின்ற ஆதாரங்களின் அடிப்படையில் எல்லாத்தையும் விசாரிப்பாங்கப்பா. அதனால எந்த கட்சியினுடைய உள் விவகாரங்களையும் விசாரிப்பதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு இனிமே தான் இருக்குது ஏழ்ரை அப்படிங்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வழக்கினால எந்த பிரச்சனையும் கிடையாது, அதிமுகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன ஒன்று, அதிமுகவில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்டா அதனுடன் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க. ரெண்டாவது, அதிமுக பெரும் தொல்லையில் மாட்டி சிக்கி சின்னாபனம் ஆகுதியா, அதுக்கெல்லாம் ஓட்டு போட்டால் அது என்ன ஜெயிக்கவா போகுது அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாகும். இதை ரெண்டையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக வந்து விலகிச் சென்றவர்கள் தொடர்ச்சியாக வழக்குகளை போட்டு அதிமுகவையும் ரெட்டலையும் சின்னாபின்னம் ஆக்க போறாங்க, ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெட்டலை முடங்க போகுது என்பது நம்ம பெங்களூர் புகழேந்தி அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக வெற்றி கிடைத்து விட்டதாம். அந்த ரெட்டலையால் வாழ்வு பெற்றவனுங்க, வாங்கி தின்னணுங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா போர் ஜேரியாக இருக்கிறாரா, அவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டல் இருக்கக்கூடாது, அதனால் அதை முடக்கினா போதும் அப்படின்னு நினச்சோம். இன்னைக்கு அதற்கான தீர்ப்பு வழங்கியிருக்குது உயர்நீதிமன்றம். ஒரு பக்கம் செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் தீர்ப்பு. எடப்பாடி பழனிசாமி எப்படி எழுந்து வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்புனால எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பண்ண முடியாது என்பதுதான் கலை யதார்த்தம். அதை தான் உங்களுக்கு விளக்கி சொன்னேன். நன்றி நண்பர்களே.